மச்சோ வீங்களந்து மச்சோ இந்த மச்சோ எங்க பாரம்பரிய மச்சோ இந்த வயசுக்கு பின்னான வேளை சிகியோ அதுக்குள்ள உங்களுக்கு சங்குதிரவானுங்க டண்டனகா டண்டனகா இந்த வரத்துல உன்னை கட்டி வச்சு ஊர் நடுவுல இருக்கறதே குடி நீ அத கட்டு

இந்த பக்கத்து வீட்டுக்கு வந்திருக்கிறாருங்களே ராஜசேகர் அவரை பத்தி உங்களுக்கு என்னங்க நேரத்துல தேவையில்லாத விஷயம்

உனக்கு குடுமி இருந்தது எவ்வளவு கௌரியமா போச்சு பத்தியா பொம்பளை மாதிரி நடிச்சு ராபர்ட்டையே ஏமாத்திட்டியே எவ்வளோ நீ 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 நீங்க யார உண்மை சொல்லுங்க ராபர்ட் வாத்தம் நீ உண்மையை சொல்லு பாத்ரூம்ல இருந்து எல்லாத்தையும் பாத்துட்டீங்களா

விடுதலை கிடைக்கும் ஆனா மறுவாழ்வு கிடைக்குமா நீங்க என்ன கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு மறுவாழ்வு கொடுக்கறேன்னு சொல்லுங்க ராபர்ட்ட பத்தின எல்லா உண்மைகளையும் உங்களுக்கு நான் காட்டி கொடுக்கறேன் என்ன உண்மைகள் ராபர்ட் கள்ள நோட் அடிக்கிறா அதுவும் இந்த நாட்டு நோட் இல்ல இன்டர்நேஷனல் கரன்சி அந்த பிளாக்ஸ் எல்லாம் இந்த தான் இருக்கு அது இருக்கிற இடம் அவனுக்கும் எனக்கும் தெரியும். நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா அந்த இடத்த உங்களுக்கு காட்டி கொடுக்குறேன் தேங்க்யூ வாங்க இங்க எப்படி இருக்கான் அதிர்ச்சியா இருக்கா பாத்ரூம் எனக்கு சந்தேகம் வருஷம் வச்சு காப்பாற்றுறதுக்கு ரொம்ப நன்றியோட நடந்துட்டே என்ன போலீஸ்ல போலீஸ் பண்ணி நீ அப்ரூவ் ஆகி புது வாழ்வு தேடிக்கோ எனவே நாம நண்பனாவே பிரிவோம் என்ன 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 இப்பவே நாய் சொல்ற மாதிரி என்னால சுட்டு தள்ள முடியும் ஆனா அப்படி சுட்டு உனக்கு எனக்கு வித்தியாசம் இல்லாம போயிரு அதனால மரியாதையா உன்ன போலீஸ்ல கொண்டு போய் படைக்க போற சார் உட்கார் கவலைப்பட வேண்டி பணக்கார மாப்பிள்ள வேண்டா நான் இந்த மாமனியை விவாகம் செய்து கொள்வன் எங்கிருந்தாலும் காலையில அச்சங்கிட்ட பறங்கியும் கட்ட அவுக்கு சொல்லு சரியோ எனரு உடம்பு பூரா அரியும் ஏமா உங்க அப்புறம் உங்களுக்கு சீக்கிரம் அவப்பு போட சொல்லு எருமை கழிச்சு உடம்பு பூரா மச்சமா இருக்குமா ரோபோட்ட காரம் ராபோர்ட் இங்க கட்டு பாடி இருக்குன்னது இறந்துட்டாளா என் மகளுக்கு ஹார்ட் வீக் அவளை ரொம்ப ஜாகிரதையா வளர்த்துட்டு வரேன் அடிக்கடி சொல்லுவாங்க இப்ப அமெரிக்கா போயர்க்க போது இப்படி ஆயிடுச்சு இந்த துக்ககரமான செய்தியே உங்களுக்கு நான்தான் போன் பண்ணி சொல்றேன் நдикரா சார் நдикரா சார் 20 சார் என்ன கட்டி நான் வந்தேன் எப்படியோ தப்பிச்சு பக்கத்து வீட்டுக்கு போய் நேஷத்தை மாத்திட்டு இங்க வந்து நிக்கிறான் சார் நீங்க வேணா அந்த இரும்பு பேரை உடனே பாருங்க சார் அதுல கள்ள நோட்ட அடிக்கிறதுக்கான بلاக்கு எல்லாம் இருக்கு என்கிட்ட எல்லையே சொல்றேன் நீங்க உடனே பாருங்க ப்ளீஸ் சார் தான கேக்க வேண்டிய சார் நானா சொல்லவா என்ன பையன் சொல்றான் நீங்க பாருங்க இன்ஸ்பெக்டர் போங்க